முதல்வர் ஸ்டாலின் சொந்த தொகுதியிலேயே திமுகவுக்கு ஏற்பட்ட சரிவு, அசூர வளர்ச்சியடைந்த பாஜக, திமுகவை கதிகலங்க வைத்த அண்ணாமலை. மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியானதில் இருந்தே அரசியல் களம் பரபரப்பாக காணப்படுகிறது. குறிப்பாக மத்தியில் பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பதும் தமிழகத்தில் பாஜக அசுர வளர்ச்சியடைந்துள்ளதும் தான் தற்போது வரை பேசுபொருளாக இருந்து வருகிறது. வடக்கே ஜம்மு காஷ்மீரில் இருந்து தெற்கே குமரி வரை திரும்பும் திசையெல்லாம் பாஜக பாஜக என்ற சொல்தான் தாரக மந்திரம் போல் ஒலித்து வருகிறது. அனைத்து எதிர்க்கட்சிகளும் கூட பாஜகவின் வெற்றியை ஏற்றுக்கொள்ள முடியாமல் கதறி வருவதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தனது சாமர்த்தியத்தாலும் சமயோஜித அறிவாலும் களத்தில் இறங்கி மக்களை நேரடியாக சந்தித்து தமிழகத்தின் மூலை முடுக்கு வரை பாஜகவை கொண்டு சேர்த்திருந்தார். அதன் வெளிப்பாடுதான் தற்போது திமுக அதிமுகவை கதறவிடும் அளவிற்கு தனது வாக்கு வங்கியை உயர்த்தியுள்ளது. குறிப்பாக முதல்வர் ஸ்டாலினின் சொந்த தொகுதியான கொளத்தூர் தொகுதியில் திமுகவின் வாக்கு சதவிகிதத்தை குறைத்து பாஜக அங்கு தன் பலத்தை நிரூபித்து காட்டியுள்ளது. இது திமுகவினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வடசென்னையில் போட்டியிட்ட பாஜக வேட்பாளரான பால் கனகராஜ் முதல்வர் ஸ்டாலினின் கொளத்தூர் தொகுதியில் மட்டும் இருபத்தி ஐந்தாயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஐந்து ஓட்டு வாங்கியுள்ள நிலையில் அதே தொகுதியிலும் அதிமுகவின் நிலை கவலைக்கிடமாகவே உள்ளது. அதோடு மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் கூட முதல்வர் ஸ்டாலின் ஒரு லட்சத்து ஐந்தாயிரத்து ஐநூற்று இருபத்தி இரண்டு வாக்குகளை பெற்றிருந்தார். ஆனால் தற்போது பாஜகவின் அபரிவிதமான வளர்ச்சியால் ஸ்டாலினின் சொந்த தொகுதியான கொளத்தூரில் கடந்த சட்டசபை தேர்தலை விட சுமார் பதினைந்தாயிரம் வாக்குகளை திமுக குறைவாக பெற்றுள்ளது. இந்த நிலையில்தான் முதல்வர் ஸ்டாலினின் தொகுதியில் கூட திமுக தன் செல்வாக்கை தக்க வைத்துக் கொள்ள முடியாமல் சரிவை சந்தித்ததற்கு முக்கிய காரணமே அண்ணாமலைதான் என சொல்கிறது அரசியல் வட்டாரங்கள். மேலும் அதிமுக வேட்பாளர் வாங்கிய ஓட்டு வெறும் பதினெட்டாயிரத்து நூற்றி எட்டு தான். இரண்டாயிரத்து பத்தொன்பது லோக்சபா தேர்தலிலும் கூட அதிமுக பாஜக கூட்டணியில் நின்ற வேட்பாளர் இருபத்தி ஓராயிரத்து இருநூற்று அறுபத்தி நான்கு ஓட்டுகளை பெற்றிருந்தார். இதில் ஹைலைட்டான விஷயமாக பார்க்கப்படுவதே கடந்த தேர்தலில் அதிமுக கூட்டணியில் நின்று பெற்ற ஓட்டை விட இந்த தேர்தலில் தனித்து நின்று பாஜக அதிக ஓட்டுகளை வாங்கியுள்ளது. என்னதான் திமுக நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தாலும் கூட்டணியோட நின்று அதிக சீட் வாங்கி இருந்தாலும் கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் திமுகவின் வாக்கு ஆறு சதவீதம் குறைந்துள்ளது. அந்த ஆறு சதவீதம் தான் தற்போது பாஜக பக்கம் திரும்பியுள்ளது. முதல்வர் ஸ்டாலினின் தொகுதியிலும் திமுகவின் ஓட்டு சரிந்து பாஜகவின் ஓட்டு உயர்ந்திருப்பது முதல்வர் ஸ்டாலினின் செல்வாக்கு சரிந்துள்ளதை காட்டுவதாக அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். இதேபோல் முதல்வர் ஸ்டாலினின் சொந்த தொகுதியில் புகுந்து விளையாடிய பாஜக அதிமுகவின் கோட்டையான கோவையிலும் புகுந்து விளையாடியுள்ளது. கோவையில் திமுக வேட்பாளர் வெற்றி பெற்றாலும் பாஜக தலைவர் அண்ணாமலை நான்கு லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை வாங்கி அதிமுகவை மூன்றாவது இடத்திற்கு தள்ளினார். கோவை மட்டுமல்லாமல் மொத்தம் பன்னிரண்டு தொகுதிகளில் அதிமுக மூன்றாவது இடத்திற்கும் பாஜகவை விட ஒரு சில வாக்கு வித்தியாசத்தில் தான் திமுக முதலிடத்திற்கு சென்றுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் முதல்வர் ஸ்டாலினின் சொந்த தொகுதியான கொளத்தூரில் திமுகவின் வாக்கை குறைத்து அங்கு பாஜக அதிக வாக்குகளை பெற்றிருப்பது முதல்வர் ஸ்டாலினுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய சரிவாகவே பார்க்கப்படுகிறது.